ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ போகன்னு முடிவு பண்ணி கடைசியாக சாட்ஜிபிடி சொன்ன சூப்பரான பிளேஸுக்கு வந்து சேர்ந்தோம். ராஸ்பெரிஸ் தோட்டம் தாங்க இது. Norway ல சம்மர் ஆயிட்டாலே ஸ்ட்ராபெரி, செரி, பிளம்ஸு, ஆப்பிள் மரங்களெல்லாம் பார்க்க முடியும். ஹாப்பி என்னன்னா இங்கே உள்ள தோட்டங்களை விசிட் பண்ணி நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸை நம்மளே பறிச்சிக்கலாம்.
So these are the sweetest.
Yeah, okay.
So, for example, this with this color light red is not uh, it's not sweet enough.
Yeah. Okay. Oh, okay. Dark.
அப்போ நல்லா கேட்டிங்களா? ரொம்ப டார்க்காக இருக்க பழத்தை தான் பறிக்கணுமா. இந்த ரோலை தான் அவங்க பறிக்க சொல்லியிருந்தாங்க.
Yeah, some
Uh, yeah, some
நாங்களும் அவங்க சொன்ன
some
some of them.
மாதிரியே பார்த்து பறிச்சோம்.
yeah.
டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அடிபொலியாக இருந்தது. இந்த இடத்துக்கு நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் எடுக்கும். கார் இருந்தால் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேயே இங்கே வந்துடலாம். ரொம்ப தூரம் தான், ஆனால் ஒர்த்தான பிளேஸு. ஒன் கேஜிக்கு ஒன் டுவெண்ட்டி நோக்கு சார்ஜ் பண்ணாங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோடி விசிட் பண்ணுங்க.